செத்த பிறகு அடுத்த நாள் எஃப்ஐஆர் போடுற காவல்துறை உலகத்துல உலகத்தில் அது உண்டா அவர்களை சிறப்பு காவல் படையை சார்ந்த ஐந்து பேர் அனுப்பி அஜித் குமாரை தனியாக அழைத்து சென்று அடித்து விசாரியுங்கள் என்று உத்தரவிட்டவன் எவன் அதுதான் இங்க தெரிய வேண்டியது ஆட்கள் அனுப்பி பேரம் பேசி உனக்கு எவ்வளவு தர நிவாரணம் தர்றேன் அவ்வளவு தர இது தர மூணு சென்று தர முக்கா சென்று தர அரை சென்று தர கால் சென்று தர உங்களை புதைக்கிறதுக்கு தாண்டா அந்த மூணு சென்று இருக்கு உங்களை புதைக்கிறதுக்கு பெண்தான் நிகிதா என்கிறது இந்த பெண் என்று தெரிந்த உடனே பல நூறு பேர் வந்து இவள் எனக்கு வேலை வாங்கி தருகிறேன் என்று ஆறு லட்சம் வாங்கி ஏமாற்றினாள் இவள் எனக்கு வேலை வாங்கி தருகிறேன் என்று பத்து லட்சம் வாங்கி ஏமாற்றினாள் என்னுடைய ஆறு தம்பி என் அன்பு இளவல் தமிழ்நாடு பார்வர்ட் பிளாக்கினுடைய கட்சியின் நிறுவன தலைவர் திருமாறன் சொல்கிறார் என்னை திருமணம் செய்து ஒரே நாளில் ஏமாற்றி விட்டார் இவ்வளவுக்கும் அவன் ஒரு சாதாரண ஆள் கிடையாது போற போக்களை ஏமாத்தி விட்டு போற அளவுக்கு எளிய மகனும் இல்லை அவன் படித்தவன் இந்த நாட்டில் நன்கு அறியப்பட்ட ஒரு அரசியல் இயக்கத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற ஒரு தலைவனே ஏமாற்றப்பட்டிருக்கிறான் அவன் பத்து லட்சம் வாங்கி கொண்டுதான் அந்த பொம்பளை என்னையே விட்டால் என்னையும் குடும்பத்தையும் நிம்மதியாக விட்டால் என்று பேட்டி கொடுக்கிறான் எண்ணற்ற குற்றச்சாட்டுகள் இப்போது வெளிவருகிறது அந்த பெண் மீது எல்லா குற்றச்சாட்டுகளும் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கையிலே என்னரும் பெற்றோர்களே ஒரு வழக்கிலையாவது அந்த பெண்ணை கைது செய்து விசாரித்து சிறைப்படுத்தினார்கள் என்று படுத்தீர்களா இல்லை அப்ப இவ்வளவு பேர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் ஒரு பெண்ணால் என்ன துணிவில் அவர் அதை செய்திருப்பார் காவல் நிலையம் வரைக்கும் போய் குற்றப்பதிவு நீடம் நடந்த பிறகும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை காரணம் என்ன எனக்கு எழுகிற கேள்வி உங்களுக்கும் எழுந்தால் என் கேள்வியில் நியாயம் இருக்கிறது என்று பொருள் ஒரு கூற அவர் அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை காரணம் என்ன எனக்கு எழுகிற கேள்வி உங்களுக்கும் எழுந்தால் என் கேள்வியில் நியாயம் இருக்கிறது என்று பொருள் ஒருமுறை கூற அவர் கைது செய்யப்பட்டார் சிறைப்படுத்தப்பட்டார் என்று வரவில்லை ஒருவரை ஏமாற்றினால் சரி எதிர்பாராத ஏமாற்றம் இருவரை சரி திரும்ப திரும்ப இதே வேலையாக வைத்து அந்த பெண் செய்து கொண்டே இருந்திருக்கிறார் ஏன் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை இந்த சமூகத்தில் மிகப்பெரிய குற்றத்தை செய்து தொடர்ந்து அப்பாவி மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி வந்திருக்கிற ஒரு பெண் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை என்னவாக இருக்க முடியும் இவர் வாங்கிய மக்களை ஏமாற்றி வாங்கிய காசில் யார் நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு பங்கு கொடுத்திருப்பார் இப்போது அதே பெண் அதே பெண் தம்பி அஜித் குமார் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் என்னுடைய நகை ஒருவர் பத்து பவன் என்றார் ஒருத்தர் அஞ்சரை ஒருத்தர் ஒன்பது என்றார் அது உண்மையிலே நகை இருந்தா தானே உள்ள எவ்வளவு நகை எவ்வளவு இருந்தது உண்மை தெரிய வரும் சும்மா ஒரு வார்த்தை நகை காவல் நிலையத்தில் சென்று முறைப்படி அவர் புகார் பதில் உண்டா இல்லை வழக்கம் என்ன என்னுடைய நகையை இந்த வண்டியில் வைத்திருந்தேன் காரை பின்னு கெடுத்து வைக்க சொன்னேன் அவர் வைத்த இடத்தில் திருப்பி இருந்து பார்த்தேன் நகையை காணும் நீ மருத்துவமனைக்கு போனால் அங்கேயே போனால் அந்த நகல் எடுக்க கதிர்விச்சு படம் எடுக்கும் போது எடுக்கும் போது அவர்கள் கழட்டி வைக்க சொல்லி அதை விட்டு திருப்பி மாட்டி கொடுத்து விடுவார்கள் நம்ம ஒண்ணு புதுசா மருத்துவமனைக்கு போகல காவல் நிலையத்துக்கு போகலையே ஆனால் மருத்துவமனைக்கும் போகல கோயிலுக்கு வழிபட போகிற போது வீட்டில் இருக்கிற எல்லா நகையையும் கழுத்தில் போட்டுக்கொண்டு போவது நம்முடைய பெண்களுக்கு வழக்கம் ஆனால் கோயிலுக்கு வழிபட போகும்போது அதுவும் பெண் தெய்வம் எங்கள் தாய் காளியன் கோயில் அங்கே போகிற போது கழுத்தில் இருக்க நகையை கலட்டி காருக்குள்ள வச்சுட்டு போக வேண்டிய அவசியம் ஏன் வந்தது இவ்வளவு நகை மேல அக்கறை இருக்கிற நீ என்ன மயத்துக்கு வண்டியில் வச்சுட்டு போன உயிரே எடுக்கிற அளவுக்கு அந்த உயிர் நகை உயர்ந்தது என்றால் கழுத்துல நீயோ உங்க அம்மாவும் மாட்டிகிட்டு ஏன் போகல ஏன் போகல நீ அங்க இருந்து இதுவரை வண்டியை ஓட்டிட்டு வந்த நீ அத பின்னாடி நைட்டு அழைச்சிட்டு போறதுக்கு உனக்கு என்ன வலிக்குது அதுக்கு ஒரு ஆளை வச்சு என்ன நீ பெரிய நட்சத்திர விடுதிக்கு உணவு விடுதிக்கு சாப்பிட போகல ஒரு ஜவுளி கடை நகை கடைக்கு போகல அங்க கார பின்னுக்கு எடுத்து விடுறதுக்குனே ஒரு பணியாள் நிப்பா அவன் பின்னாடி எடுத்து விடுங்கன்னு சொல்றதுக்கு நீ சாமி மட வந்துருக்க நீ ஒழுங்கு மரியாதைய கார் எடுத்து உள்ள விட்டு அப்புறம் அம்மா கூட்டி சாமி மட போயிருக்க வேண்டியது இந்த கேள்விக்கு ஏற்ற பதில் இருக்கு இல்ல சரி நீ எந்த காவல் நிலையத்தில் சென்று முறையிட்டாய் எந்த காவல் நிலையத்தில் சென்று வழக்கை பதிவிட்டீர்கள் குற்றத்தை பதிவு செய்தீர்கள் காவல் நிலையத்தில் எஃப் முதல் தகவல் அறிக்கை பதிவானது அவன் செத்த பிறகு செத்த பிறகு அடுத்த நாள் எஃப்ஐஆர் ஆர் போடுற காவல்துறை உலகத்தில் எங்க அது உண்டா அது இங்கேதான் உண்டு அது யாருடைய காவல்துறை மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய காவல்துறை செத்த பிறகு எரிச்ச பிறகு அப்பா அடிப்படையில் தம்பி அஜித் குமார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது குற்றப்பதிவு எஃப்ஐஆர் போடப்பட்டு அதன் பொருட்டு அதன் காரணமாக அழைத்து வந்து உண்மையிலேயே இந்த நகை இந்த காணாமென்று இவர்கள் புகார் அளிக்கிறார்கள் உண்மையிலேயே இந்த நகையை நீங்கள் எடுத்தீர்களா பார்த்தீர்களா எடுத்தீர்களா என்று முறைப்படி அழைத்து சென்று காவல் நிலையத்தில் விசாரிக்கப்பட்டதா இல்லை சீருடை அணியாத காவலர்கள் சீருடை அணியாத காவலர்கள் ஐந்து பேர் மாவட்ட காவல்துறை அதிகாரி எஸ்பிக்கு அவர் உத்தரவிட்டாரா அல்லது டிஎஸ்பி அல்லது டிஎஸ்பி உத்தரவிட்டாரா யார் உத்தரவிட்டது இந்த சிறப்பு காவல் படைக்கு நீங்க போய் விசாரியுங்கள் என்று யார் உத்தரவிட்டது இதுதான் நமக்கு தெரிய வேண்டியது இந்த இடத்தில் எவன் முதல் குற்றவாளி என்பது நமக்கு தெரிய வேண்டியது இந்த காவலர்களை சிறப்பு காவல் படையை சார்ந்த ஐந்து பேரு அனுப்பி அஜித் குமாரை தனியாக அழைத்து சென்று அடித்து விசாரிங்கள் என்று உத்தரவிட்டவன் எவன் அதுதான் தெரிய வேண்டியது நீ முறைப்படி அவரை அழைத்து சென்று உங்கள் மீது குற்ற வழக்கு இருக்கு விசாரணைக்கு வாருங்கள் என்று அழைத்து சென்று காவல் நிலையத்தில் வைத்துத்தான் விசாரித்திருக்கணும் அப்படி விசாரிக்கப்பட்டதா கோயிலுக்கு பின்னாடி ஒரு இடத்தில் கொண்டு போய் வைத்து இந்த பாலன் இடத்தில் வைத்து அடித்து அடித்து துன்புறுத்தி விசாரிக்க கூடிய நிலைமைக்கு தள்ளியது யார் இவ்வளவு அவசர அவசரமாக அடித்து விசாரித்து அந்த நகையை மீட்க வேண்டிய நெருக்கடி யார் தந்தது யார் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பெண் இந்த பெண் யார் எழுத்து மூலமாக புகார் அளிக்கப்பட்டதா எதன் பொருட்டு இவ்வளவு வேகமாக தீவிரமாக மிக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை ஏன் வந்தது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பெண் இந்த பெண் யார் இவ்வளவு குற்றச்சாட்டுகள் உயிரே போயிருக்கிறது நீங்கள் கொடுத்த குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா விசாரிக்க வேண்டும் வாங்க உண்மையிலேயே நகையை வைத்திருந்தீர்களா இல்லையா பேசணும் வாங்க இவ்வளவு பேர் உங்கள் மீது புகார் சொல்கிறார்கள் நீங்கள் வேலை வாங்கி தருவதாக நீங்களும் உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் பணத்தை வாங்கி ஏமாற்றி விட்டீர்கள் என்று திருமணம் செய்தே ஏமாற்றி விட்டீர்கள் என்று இவ்வளவு பேர் புகார் சொல்கிறார்கள் உங்களைப் போல முகத்தை மறைத்த அல்ல முகத்தை திறந்து வைத்து நான் சொல்கிறேன் என்று ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு முன்னால் புகார் அளிக்கிறார்கள் வாருங்கள் என்று ஏன் அந்த நிகிதாங்கிற பெண்ணை கைது செய்து இந்த காவல்துறை விசாரிக்கல இதுவரை ஏன் விசாரிக்கல இதுவரை ஏன் அவர் கைது செய்யல ஏன் செய்யல ஏன் செய்யல அவரிடத்தில் கைது செஞ்சு ஒரு வாக்குமூலத்தை ஏன் பெறல என்ன நடந்ததுன்னு கோயமுத்தூர்ல அவரும் அவங்க அம்மாவும் இருக்கும்போது ஒரு விடுதியிலே பார்த்த தம்பிகள் இந்த காரை சிறைபிடித்து வைக்கிறார்கள் நீங்க வலையொளியில் இருக்குது குரல் செய்தி காவல்துறைக்கு சொல்லுகிறார்கள் அஜித் குமார் கொலை மரணத்திலே இருக்க பெண் இங்க சிறைபிடிச்சு அதை தீர்ப்பி அதை எதுக்காக விட்டீர்கள் இதுவரை அந்த பெண்ணை பத்திரமாக பாதுகாத்து வச்சிருக்கேன் கைது செய்யாமல் காரணம் என்ன காரணம் என்ன காரணம் என்ன ஒரு குற்றவாளி இந்த சமூகத்தில் பலவேரை நம்பிக்கை கொடுத்து வேலை வாங்கி தருகிறேன் குறிப்பாக அரசு வேலை வாங்கி தருகிறேன் என்று எனக்கு முதல்வரை தெரியும் துணை முதல்வரை தெரியும் அவரை தெரியும் என்று பொய்யான வாக்குறுதி கொடுத்து பணத்தை வாங்கி ஏமாற்றி இருக்கிறார் என்று தெரிந்தும் அவர் மீது கைது செய்து நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்ன நடக்குது இந்த அஞ்சு பேர் அடித்துக் கொண்ட அஞ்சு பேர் அவர்களே இந்த முடிவை எடுத்தது அவர்களே போய் அஜித் அடிச்சு விசாரிக்கணும் தண்ணீர் நிகழ்க்கும் போது மிளகாப்பொடியை மிளகாப்பொடியை போட்டு சித்திரவதை செஞ்சு அவன் அவங்க எடுத்த முடிவு அல்ல யாரு சொல்லி யாருடைய உத்தரவின் பெயரில் அவர்கள் அங்கு சென்று அஜித்தை அடித்து கொலை செய்தார்கள் இதுதான் கேள்வி எந்த அதிகாரி சொன்னவன் யார் அப்ப நீ இவர்களை கைது செஞ்சு இடைக்கால பணி நீக்கம் செய்து அந்த உண்மையான குற்றவாளியை நீ ஏன் காப்பாத்த தவ யார் அவர் நேரடியாக தலையிட்டு இங்கே இவ்வளவு தூரம் அடிச்சு சித்திரம் செஞ்சு விசாரிக்கிற அளவிற்கு இந்த பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவை ஏன் வருது இப்படி எல்லா குற்ற வழக்கிலையும் இந்த காவல்துறை இது போல நடவடிக்கை எடுக்குமா எடுத்திருக்கிறதா இது போல எடுத்திருக்கிறதா எடுக்குமா யாரிடத்தில் பதில் இருக்கிறது ஒரு நேர்மையான தெரியாம நடந்துருச்சு தெரியாம நடந்துருச்சு என்ன பண்ணணும் குற்றத்தில் சம்பந்தப்படுத்தப்பட்டவன் எவனா இருந்தாலும் உடனடியாக பணி நீக்கம் உடனடியாக சிறைப்படுத்தல் செய்திருக்கணும் ஆனா அதை விட்டுட்டு ஆட்கள் அனுப்பி பேரம் பேசி உனக்கு எவ்வளவு தர நிவாரணம் தர்றேன் அவ்வளவு தர இது தர மூணு சென்று தரேன் முக்கா சென்று தரேன் அரை சென்று தரேன் கால் சென்று தரேன் உங்களை புதைக்கிறதுக்கு தாண்டா அந்த மூணு சென்று வைக்கு உங்களை ஏ என்ன கொடுமை அப்பவே நீ குற்றவாளி நீ நேர்மையற்றவன் நேர்மையற்றவன் உலகத்துல ஒரு தரைவன்னா எப்படி இருக்கும்னு பாருறா எங்க தாத்தா காமராஜர் முதலமைச்சரா இருக்கும்போது அக்கா மகன் ஜவகர் மேல ஒரு கொலை வழக்கில் அவரும் சேர்க்கப்பட்டு குற்றவாளி அவரும் இந்த கொலை வழக்கில் தொடர்பு இருக்கிறாருன்னு வருதுடா பெத்த தாய் செத்து போனாடா கொள்ளி வச்சுக்கிட்டு இருக்கான் அந்த பெத்த தாய் முதலமைச்சர் கொள்ளி வச்சுக்கிட்டு இருக்காரு பக்கத்துல காவல்துறை மந்திரி இன்னொரு தாத்தன் கக்க கக்கன் ஜவகரை கைது செஞ்சிட்டலான்னு கேக்குறாரு எங்க தாய்க்கு கொள்ளி வச்ச இடத்துல ஐயா அக்கா மகன் ஜவகர் அக்கா மகன் ஜவகரை வெற்றி வீழா கக்கன்னு கேக்குறப்பல சொந்த அக்கா மகனா இருந்தாலும் நேர்மையான நடவடிக்கை எடுக்க அவன் தான்டா தலைவன் இந்த நாட்டில் நீ யாரோ ஒரு பொம்பளைக்காக அடிச்சு கொண்டுட்டு கொன்ன சொன்ன அவன் மேல நடவடிக்கை எடுக்கல அவன் பாதுகாப்பா இருக்கான் எப்படி எப்படி இருக்கு என் தம்பி தங்கைகளுக்கு நான் சொல்றேன் என் தமிழ் சமூக மக்களுக்கு சொல்றேன் இந்த ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் காவல்துறையில் உயர் அதிகாரிகளை குற்ற பின்னணி அயோக்கிய நல்லவன் இல்ல நேர்மேற்றவன் எவன் ஊழல்ல லஞ்சத்தில் ஈடுபடுவான் எவன் கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் பறிப்பான் எவன் இந்த மாதிரி வேலைகளை செய்வானோ அவனே உயர் பதவியில வைப்பான் இதாண்டா திராவிட ஆட்சி திராவிட மாடல் ஒரு நேர்மையாளனை கூட உயர் பதவியில் வைக்காது தனக்காக குண்டா சடியால் வேலை செய்யற எவனவன் செய்கிற அந்த அதிகாரியை தான் உயர் பதவியில் வைக்கும் அதனாலதான் இப்படிப்பட்ட கேடுகள் எத்தனை கேள்வி அவர்களின் மீது குற்றச்சாட்டை வைத்த பெண் நிகிதா என்கிற அந்த பெண் இதுவரை நீங்கள் எத்தனையோ குற்ற வழக்குகளை பார்த்திருக்க முடியும் குற்றத்தை கொடுக்க வருபவர் குற்றத்தை சாட்டுகிறவர் யாராவது தன் முகத்தை மறைத்து பேசியது உண்ட இவர் என் நகையை திருடிவிட்டார் என்று சொல்ல வருகிற பெண் துணிந்து பத்திரிகையாளர்களிடத்திலே இடத்திலே ஊடக இடத்திலே பேட்டி கொடுக்கும்போது முகத்தை மறைத்துக் கொண்டு பேட்டி கொடுக்க வேண்டிய தேவை ஏன் வருகிறது நீ உண்மைய உண்மையிலேயே அந்த பெண்மகள் நேர்மையானவர்கள் உண்மையிலேயே நகையை இழந்திருந்தால் முகத்தை மறைக்காது என்னுடைய நகையை இப்படி நான் இந்த வண்டியை எடுத்துவிடச் சொன்னேன் வண்டியிலே நகை வைத்திருந்தேன் எடுத்து கொண்டு போய்விட்டார் என்று நேரடியாக சொல்வாண்டியதாக எதற்காக முகத்தை மறைக்க வேண்டும் ஏன் இந்த